Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மோடி அவர்களின் வெற்றி செல்லாது. என்னப்ப ஆரம்பிக்கும் போதே இந்த காணொலியோட தலைப்பு அதுதானே, ஆரம்பிச்சு தானே ஆகணும். மோடி அவர்களின் வெற்றி செல்லாது. எப்படிங்க? நாங்க சொல்லலைங்க, தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஓ, தேர்தல் ஆணையமே சொல்லிட்டாங்களா? அவங்க தான் சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த விஷயத்தை குறித்தும் ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் கைது செய்யப்பட்ட விஷயத்தை குறித்தும் நாம் ஒட்டுமொத்தமா இந்த காணொலிகளை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ஓட்டு திருட்டு மிக முக்கியமான மாநிலங்கள்ல, ஏன் ஒட்டுமொத்தமா நாடு முழுக்க ஓட்டு திருட்டு நடந்திருப்பதாக சில தினங்களுக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரபூர்வமாக நிரூபித்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓட்டு திருட்டு நடந்த ரகசியங்களை ராகுல் காந்தி அவர்கள் உடைத்ததை அடுத்து நாடு முழுக்க பற்றி எரிந்தது. எந்த எந்த வகையில் ஓட்டு திருட்டு நடத்தப்பட்டது என்கின்ற விவரம் அடங்கிய காணொலிகள் ஏற்கனவே ரெண்டு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்குகளை கொடுக்குறோம், பாருங்க. அதைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் பாராளுமன்ற வளாகத்தில் இருந்து தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அமைதி பேரணி ஒன்று நடத்தப்படுகிறது. எதுக்காக இந்த பேரணி? வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடு மற்றும் ஓட்டு திருட்டு சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு ஆதாரத்தை கொண்டு போய் கொடுப்பதற்காக நடத்துறாங்களா இந்த பேரணி? அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் நடக்குது. எஸ் ஐ ஆர், பீகார் மாநிலத்தில் இதே வாக்காளர் பட்டியலில் நடந்த சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்ற அந்த எஸ் ஐ ஆர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு பீகார் மாநிலத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள். சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்ற தலைப்புல எஸ் ஐ ஆர் நடத்தி ஏதோ வாக்காளர் பட்டியலில் இருந்து அறுபத்தஞ்சு, அறுநூத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி ஐநூறு, அறுபத்தஞ்சாயிரம், உம் ஆறரை லட்சம் கூட கிடையாது, அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகார் மாநிலத்தில் இருந்து மட்டும் பாருங்க இந்த தீவிர சிறப்பு திருத்தத்துக்கு பிறகு நீக்கப்படுகிறார்கள். ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் நாடு முழுக்க நடந்த முறைகேடு மற்றும் ஓட்டு திருட்டு சம்பந்தமான ஆதாரத்தை கண்டுபிடித்து அது சம்பந்தமான ஆதாரங்களை கொண்டு போய் கொடுப்பதற்காக தேர்தல் ஆணையத்துக்கு பேரணியாக நடத்தப்பட்டதா என்று சொன்னால் அது வேற. இந்த எஸ் ஐ ஆர் சம்பந்தமான விஷயத்தை குறித்து தான் பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் நேற்றைய தினம் அமைதி பேரணி ஒன்று நடத்தப்பட்டது. இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பேரணி போறாங்க இல்லைங்களா? அப்படி போற வழியிலேயே தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். எதுக்காக தடுத்து நிறுத்துறாங்க? ஆமாங்க, இந்த பேரணி சம்பந்தமாக ஏற்கனவே ஜெயராம் ரமேஷ் அவர்கள் அனுமதி கோரிய போது நாங்க என்னென்ன கேட்டோம், யார் யாரு வராங்க, தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு வந்து சந்திப்பதற்கு யார் யார் வராங்க, எந்தெந்த வண்டியில வராங்க, அந்த வண்டி நம்பர் என்ன, எத்தனை பேர் வராங்கன்னு ஏற்கனவே கேட்டிருந்தோமா? ஆமா கேட்டிருந்தாங்க. எதுக்காக கேட்கணுங்க? இப்போ தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு எதிர்கட்சி எம்பிக்கள், அதுவும் பாருங்க மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் வந்து இதை போல இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக பேசுறதுக்கு வராங்க. மத்திய அரசுல எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாதுங்க. மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒன்னும் இந்த இசிஐ தேர்தல் ஆணையம் கிடையாது. அது ஒரு இண்டிபெண்ட் பாடி. எந்த கட்சி வேணா ஆட்சியில் இருக்கட்டும், அந்த ஆட்சியோட கட்டுப்பாட்டுல நாங்க கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அந்த இண்டிபெண்ட் பாடியாக இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் வராங்கன்னு சொல்லும் போது எதற்காக இதை போல இவ்வளவு கெடுபிடி கிடுக்குப்பிடி கேள்வி, யார் யார் நீங்க வரீங்கன்றத கூட வண்டி நம்பர் முதல் கொண்டு எழுதி எங்க கிட்ட கொடுக்கணும்ட்டு. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் பார்டரை கிராஸ் பண்ணி இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அங்க போய் முறையிடுவதற்காக இவங்க எல்லாம் போயிருக்கிறாங்க. நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற எம்பிக்கள் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு தானே போறாங்க. போகக்கூடாது. ஏன் போறீங்க? அதெல்லாம் பாருங்க, போற வழியை தடுத்து பேரிகார்ட்லாம் போட்டு தடுத்து நிறுத்தி மடக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்படி இருந்தும் அந்த பேரிகார்ட்லாம் தாண்டி எகிரி குதிச்சும் போறதுக்கு ட்ரை பண்றாங்க. விடுவோமா நாங்க? விடமாட்டோமே. கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்தின்னு பார்ப்போமே யார் யார் ஜம்ப் பண்றாங்க அப்படின்னு செக் பண்ணி பாதியிலே பிடிப்போம். எதுக்காக இப்படி? ஆமாங்க, எஸ்ஐஆர் சம்பந்தமாக சிறப்பு தீவிர திருத்தம் தலைப்புல பீகார் மாநிலத்திலிருந்து அவசர அவசரமாக அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியது சம்பந்தமாக நம்ம கிட்ட பேசுறதுக்கு வராங்களே, வரக்கூடாதே. பாதி வழியை மடக்கி கைது பண்ணி அப்படியே கூட்டமா கொண்டு போய் எங்கேயாவது இருக்கிற வர வழியிலேயே மண்டபம் ஏதாவது இருந்ததுன்னா அங்கேயே போட்டு அமுக்கிடுங்க. அப்படிங்களா? ஞாபகம் இருக்குங்களா? தமிழ்நாட்டுல தற்குறிமலை மாநில தலைவராக இருந்த போது அவரோட தலைமையில டாஸ்மாகோட தலைமை இடத்துல போயிட்டு போராட்டம் பண்ண போறோம்னு கூட்டம் கூட்டமா அனுமதி இல்லாம போனாங்களே, ஒட்டுமொத்தமா அங்கங்க பேட்ச் பேட்சா பேட்ச் பேட்சா ஒன்று கூடி டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான முறைகேடு நடந்திருப்பதாக இடி அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாங்க. சோதனையில ஆயிரம் கோடி சம்பந்தமான முறைகேடு டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்தோம்னு சொன்னாங்க. அப்படி எடுக்கிற பட்சத்துல வழக்கு போடுங்க, சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்ணுங்க. அதை விட்டு விட்டு எதற்காக சம்பந்தமே இல்லாம தற்குறிமலை தலைமையில கூட்டம் கூட்டமா அனுமதி வாங்காம டாஸ்மாகோட தலைமையிடத்துல போராட்டம் பண்ணி முற்றுகையிடுவதற்காக போனாங்க? எதுக்காக இதை கேட்கறோம்னா, நம்ம நாட்டோட ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குற விஷயத்தை குறித்து எதிர்கட்சி எம்பிக்கள் பேரணி, அமைதி பேரணி போயிட்டு தலைமை தேர்தல் ஆணையத்துல முறையிடுவதற்கு போற பட்சத்துல அது பாருங்க தேவையில்லாத ஆணியா, அது தேவையில்லாத ஆணின்னு சொல்லி பிஸ்கெட் ஜேபி கட்சி நாடு முழுக்க விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ அதுவே தேவையில்லாத ஆணின்னு சொன்னா அப்ப இந்த டாஸ்மாக்ல போயிட்டு அடிச்ச ஆணி அது என்ன மாதிரி ஆணிங்க? சரி, எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தம் என்கின்ற தலைப்பில் பீகார் மாநிலத்திலிருந்து வாக்காளர் பட்டியலை திருத்தம் பண்றாங்க இல்லைங்களா? இந்த திருத்தம் எப்போது முதல் பண்ண ஆரம்பிச்சாங்க? ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கிடையாதுங்க, இந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற்றதுதான் பாருங்க இந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்பது. அதாவது சரியாக ஒரு மாசம் நடந்திருக்கு. வாக்காளர் பட்டியலில் பீகார் மாநிலத்தில் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்பது ஒரு மாசம் நடந்திருக்கு. நடந்ததற்கு பிறகு அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் பீகார் மாநிலத்தோட வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுகிறார்கள். எதுக்காக நீக்கிறாங்க இத்தனை லட்சக்கணக்கான வாக்காளர்களை? அவங்க எல்லாருமே பாருங்க, ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு புலம்பெயர்ந்தவர்கள். இன்னும் ஒரு படி மேல போயிட்டு மொத்தமா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எல்லாருமே சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவியவர்கள். எங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர், அதுவும் பீகார் மாநிலம் ஒரே ஒரு மாநிலத்துல மட்டுமா சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள உள்ள வந்து தங்கியிருக்காங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேர்னு மொத்தமா சொல்றோம். அதுல ஒரு சில பெயர்கள்லாம் தப்பு தப்பா இருக்கு, முகவரிகள்லாம் தப்பு தப்பா இருக்கு, அவர்களோட பெற்றோர்கள் பேர் தப்பு தப்பா இருக்கு, வாக்காளர்கள் பேரே சிலதெல்லாம் பாருங்க ஏசக பசகா ஏட உடமா இருக்கு. அந்த வகையில கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் அதிகமான எண்ணிக்கையில் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் நீக்கப்பட்ட வாக்காளர்களின் அதிகமான எண்ணிக்கையில் இருப்பது சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள வந்தவங்க பேரு. இது எப்ப கண்டுபிடிக்கிறாங்க? ஜூன் இருபத்தி ஐந்து முதல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற்ற அந்த சிறப்பு தீவிர திருத்தம், அந்த ஒரு மாத காலத்தில் இதையெல்லாம் கண்டுபிடித்து தான் நீக்கியிருக்காங்க இல்லைங்களா? இது சம்பந்தமாகத்தான் தலைமை தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவதற்காக எதிர்கட்சி எம்பிக்கள் பேரணியாக போனாங்க. போற இடத்துல கைது பண்றாங்க. ஏற்கனவே நாடு முழுக்க பல மாநிலங்களில் நடத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் முறைகேடு, ஓட்டு திருட்டு, இது சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்கள் சில தினங்களுக்கு முன்பாக ஆதாரபூர்வமாக நிரூபித்ததற்கே தலைமை தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க? ஏங்க உங்ககிட்ட ஆதாரம் தான் கொடுங்க, கொண்டு வந்து கொடுங்க, பிரமாண பத்திரத்துல கையெழுத்து போட்டு எழுத்துப்பூர்வமா கொடுங்க அப்படின்றாங்க. ஆதாரம் இருந்தா கொடுங்கன்றாங்க. இவங்க கொடுத்த ஆதாரம், தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த ஆதாரத்துல இருந்துதான் பாருங்க அந்த முறைகேடு சம்பந்தமான விஷயத்தை எடுத்து காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த பொல்லாதவன் திரைப்படத்துல ஏன் அவர்கிட்ட கேட்டதுக்கு அவரையே ஏன் திருப்பி கேட்க சொல்றேன்னு கேட்கற மாதிரி தான் இது. நீங்க கொடுத்த ஆதாரத்துல இருந்து எடுத்து காட்டி ஆதாரத்துக்கு பாருங்க இன்னொரு ஆதாரம் கேட்கறாங்க. நியாயமா பார்க்க போனா ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரபூர்வமாக நிரூபித்து கேட்கப்படும் கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும் ஆதாரபூர்வமாக. எதற்காக குறிப்பிட்ட பல தொகுதிகளில் ஐந்து மணிக்கு மேல வாக்குச்சாவடிகளில் அதிகமான ஓட்டுகள் பதிவானது, அது சம்பந்தமான சிசிடிவி ஆதாரம் கொடுங்கன்னு கேட்கிறாரு. பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆன புதிய வாக்காளர்களை பட்டியலில் சேர்க்கிறோம்னு சொல்ற அந்த சேர்க்கப்பட்ட புதிய வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் போது சேர்க்கப்படும் புதிய வாக்காளர் பட்டியல் மட்டும் எப்படி அதிகமாகும்? அஞ்சு வருஷத்துல உயராத வாக்காளர்கள் எண்ணிக்கை திடீரென்று எப்படி அஞ்சு மாசத்துல உயரும்? தேர்தல் கிட்ட நெருங்குற அந்த அஞ்சு மாசத்துக்குள்ள எப்படி உயர்ந்தது? இவை அனைத்தும் தேர்தல் ஆணையத்தால் தயாரிக்கப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தே நாங்க ஆதாரபூர்வமாக எடுத்து இந்த கேள்விகளை முன்வைக்கிறோம்னு கேட்கிற அந்த கேள்விகளுக்கு நியாயமா பார்க்க போனா தேர்தல் ஆணையம் தானே ஆதாரத்தை கொடுக்கணும். ஆனால் அதை விட்டு விட்டு சிசிடிவி ஆதாரமா கேட்கறீங்க. அஞ்சு மணிக்கு மேல எப்படி வாக்கு சதவீதம் உயர்ந்ததுன்ட்டு இருந்தா தானே கேட்பீங்க. சிசிடிவி ஆதாரத்தை ஆயிடுச்சுட்டா எப்படி கேட்பீங்க நீங்க? சிசிடிவி ஆதாரமே இல்லை. குறிப்பிட்ட நாற்பத்தி ஐந்து தினங்களுக்குள்ளாக நீங்க கேட்கிற பட்சத்துல எடுத்து கொடுப்போம். நாற்பத்தி ஐந்து தினங்கள் போச்சுன்னா ஆதாரம் கிடையாது, சிசிடிவி அழிக்கப்பட்டு விட்டது. இந்த ஆதாரம் கேட்பீங்க, கிடையாது போங்க. ஏன் இப்படி? இதுதாங்க ஜனநாயகம். நம்ம நாட்டோட ஜனநாயகமே கேள்விக்குறியாக்கப்படுகிறது ஓட்டு திருட்டு மூலமாக அப்படின்ட்டு ஜனநாயகத்தை குறித்தா கேள்வி கேட்கறீங்க? ஜனநாயகத்தை குறித்து கேள்வி கேட்டீங்கல்ல, இதுதான் நாங்க காட்டுற ஜனநாயகம் பாருங்கன்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிற கேள்விக்கு தேர்தல் ஆணையம் ஆதாரம் கொடுக்காம ஆதாரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஆதாரத்துக்கு இன்னொரு ஆதாரம் கேட்கிறாங்க. அது போதாதென்று வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல, எரியும் திரியில் எண்ணெயை ஊற்றுவது போல, பீகார் மாநிலத்தில் இருந்து மட்டுமே பாருங்க சிறப்பு தீவிர திருத்தம் என்கின்ற பேர்ல வாக்காளர் பட்டியலிருந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிறாங்க. அதில் அதிகப்படியானவர்கள் சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள வந்தவங்கன்னு சொல்லி, அப்ப சட்டவிரோதமா வந்தவங்க தானே, அதனால அவங்களை நீக்கிட்டோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? தப்பே கிடையாது. ஒரு நாட்டுக்குள்ள இருந்து நம்ம நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக வந்தவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்ததை கண்டுபிடித்து அவங்க எல்லாம் நீக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் இதே அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா சட்டவிரோதமாக அவங்க எல்லாம் நம்ம நாட்டுக்குள்ள வந்த குடியேறிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்டவிரோத குடியேறிகள் கிட்ட நமது நாடு சம்பந்தமான ஆவணங்கள் அனைத்தும் அவங்க வச்சிருக்கிறாங்களாம். ஆதார் கார்டு அவங்க கிட்ட இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு. எப்படி ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறிய குடியேறிகளுக்கு அந்த நாட்டோட ஆவணங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டதுன்ற ஒரு கேள்வி நீதிமன்றத்துக்கு போகும்போது கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப நீதிமன்றத்துல இது குறித்து பதில் சொல்லணும் இல்லைங்களா? ஐயோ, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் சட்டவிரோத குடியேறிகள் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறாங்களே பீகார் மாநிலத்திலிருந்து மட்டும் நாங்க அதை தீவிரமா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்ற தேர்தல் ஆணையம் தான் சொல்றாங்க பாருங்க. கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் போட்ட ஓட்டு செல்லாதுன்ட்டு. செல்லாதுன்னா பிஸ்கேஜேபி கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது செல்லாதுன்ட்டு நாங்க சொல்லலைங்க, ராகுல் காந்தி அவர்கள் சொல்லலைங்க, தேர்தல் ஆணையம் சொல்றாங்க இந்த எஸ்ஐஆர் மூலமாக. அப்போ பிஸ்கேஜேபி கட்சி வெற்றி பெற்றுதான் மோடி அவர்கள் பிரதமராக இருக்காரு. ஏற்கனவே அவங்க கட்சிக்குள்ளவே எழுபது வயது கடந்து போச்சுன்னு சொல்லி எழுபது வயது கடந்த பிறகு ஏங்க அவர் இன்னும் வச்சுருக்கிறீங்கன்ட்டு உள்ளுக்குள்ளவே பாருங்க உட்பூசல் ஒரு பக்கம் போயிருந்தது. அதுல இருந்து எப்படி மீண்டு வர போறோம்னு திரு திருன்னு ஏற்கனவே முடித்து கொண்டிருக்கும் இதற்கு நடுவே பாருங்க வெற்றியே செல்லாதுன்ட்டு தேர்தல் ஆணையமே அதிகாரப்பூர்வமா சொல்றாங்களாம். அறுபத்தி அஞ்சு லட்சம் பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே பாருங்க சட்டவிரோத குடியேறிகள் ஓட்டு போட்டாங்கன்ட்டு. What a shame, what a shame. நமது நாட்டோட பிரதமரை, அதுவும் நம்ம ஜிஏ நம்ம ஜிஏ ஒரு சட்டவிரோத குடியேறிகள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து தேர்ந்தெடுப்பதா? சே, what a shame, what a shame அப்படின்னு பாருங்க நாடு முழுக்க இன்றைக்கு இந்த எஸ்ஐஆர் வெளியே வந்ததன் மூலமாக பேசினுக்காங்களாம். சரி, அறுபத்தஞ்சு லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது கூட இருக்கட்டும் பீகார் மாநிலத்துல. அதே பீகார் மாநிலத்துல இன்னொரு மூணு லட்சம் வாக்காளர்கள் பட்டியல் நீக்கப்படுகிறது. எப்படிங்க? அந்த மூணு லட்சம் வாக்காளர்கள் முகவரி இருக்கு இல்லைங்களா, எல்லாமே பாருங்க ஜீரோ ஜீரோ ஜீரோனே இருக்குதுங்களாம். இந்த இடத்துல வடிவேல் காமெடி இழுக்க கூடாதுன்னு நினைச்சாலும் இழுக்க வைக்கிறாங்களே. இந்த இடத்துல வடிவேலு சொல்ற டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது.
இதத்தானே அவனும் முதல்ல சொன்னான்.
அதேதான், இதைத்தானே அவரும் முதல்ல சொன்னாரு.
தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து எடுத்து எல்லாருடைய முகவரி பாருங்க ஜீரோ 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 ஜீரோன்னு இருக்குன்னு ப்ரொஜெக்ட் பண்ணியே காட்டியிருந்தாரு. ராகுல் காந்தி அவர்கள் இதை சொன்னா ஆதாரம் கொடுங்கன்னு கேட்கறாங்க. இதே பாருங்க, தேர்தல் ஆணையம் பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே மூணு லட்சம் வாக்காளர்கள் முகவரி ஜீரோ ஜீரோ கண்டுபிடிச்சு நீக்கிறாங்க. சரி, அது கூட பீகார் மாநிலத்துல வாக்காளர் பட்டியல் அவசர அவசரமாக எதற்காக திருத்தப்படுகிறது திடீரென்று? ஏனால் இதற்கு முன்பாக வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது பீகார் மாநிலத்தில் கடைசியாக நடைபெற்றது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இது? கடைசியாக பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுன்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து பீகார் மாநிலத்தில் நடத்தப்படும் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஒரே மாசத்துல பண்ணி முடிச்சு அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை நாங்க சட்டவிரோத குடியேறிகள் ஐடென்டிஃபை பண்ணி நீக்கிட்டோம்னு சொல்லிடுறாங்க. சரி, சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள புலம்பெயர்ந்த சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லி நீக்கப்பட்ட இந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டது கூட இருக்கட்டும், இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள்ல யார் யார் இருக்கிறாங்க? பெரும்பாலானவர்கள் பாருங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பீகார் மாநிலத்திலிருந்து மிக முக்கியமான தொகுதிகளான பூர்ணியா, கிஷன்கஞ்சி, மதுபானி, பால்பூர் மற்றும் சீதாமர்ஹி. இந்த பூர்ணியா, கிஷன்கஞ்சி, மதுபானி, சீதாமர்ஹி மற்றும் பகல்பூர் இந்த மிக முக்கியமான தொகுதிகளில் இருந்து நீக்கப்பட்ட இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அதிகப்படியானவர்கள் இஸ்லாமியர்கள் தான் நீக்கியிருக்காங்கன்றாங்க. பெண்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்கள் இவர்கள் அனைவரையும் பாருங்க இதை போன்ற குறிப்பிட்ட தொகுதிகளில் இருந்து கண்டுபிடிச்சு தான் பாருங்க நீக்கிட்டு இவங்க எல்லாரும் சட்டவிரோத குடியேறிகள்ன்றாங்க. அப்ப யோசிச்சு பார்க்கணும், ஒரே ஒரு மாநிலத்துல பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே பாருங்க அறுபத்தஞ்சு லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அப்ப நாடு முழுக்க உள்ள அனைத்து மாநிலங்களில் வலை போட்டு தேனா எத்தனை கோடிக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகள் நம்ம நாட்டுக்குள்ள இருப்பாங்க. அதுவும் பாருங்க, நம்ம நாட்டோட ஆதார் கார்டுல இருந்து ஓட்டர் ஐடியில இருந்து ரேஷன் கார்டு அனைத்து விதமான நம்ம நாட்டோட ஆதாரங்களை பெற்றுக்கொண்டே இருப்பாங்கன்ட்டு கணக்கு எடுத்தா தெரிஞ்சிடும் இல்லைங்களா? கண்டிப்பா தெரியும். சரி, பீகார் மாநிலத்துல மட்டுமே அறுபத்தஞ்சு லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் இருக்காங்கன்னு சொல்லும் போது இவங்கெல்லாம் எப்படிங்க உள்ள வந்தாங்க? ஏன்னா பாருங்க, ஒருத்தர் ரெண்டு பேர், அஞ்சு பத்து பேர், நூறு நூத்தம்பது, ஆயிரம் ரெண்டாயிரம், அட ஒரு லட்சம் பேர் கூட பரவாயில்லைங்க, அதுவே தப்பு தான். இருந்தாலும் அந்த எண்ணிக்கை கூட ஓகே. அறுபத்தஞ்சு லட்சம் பேரோட கம்பேர் பண்ணும்போது அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் சட்டவிரோத குடியேறிகள் நம்ம நாட்டுக்குள்ள ஒரே ஒரு மாநிலத்திலிருந்து மட்டுமே வராங்கன்னு சொல்லும் போது அப்போ இவங்கெல்லாம் எப்படி நம்ம பார்டர், நம்ம நாட்டோட பார்டரை தாண்டி சட்டவிரோதமாக உள்ள வந்தாங்க கேட்பாங்க இல்லைங்களா? நாங்க கேட்கல, நாடு முழுக்க கேட்டுக்கிறாங்க. எப்படி இவங்க எல்லாம் உள்ள வந்தாங்க? அப்போ நம்ம நாட்டோட பாதுகாப்பு எந்த இடத்துல இருக்குன்ட்டு அமித்ஷா அவர்கள்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? இப்படி ஒரு பக்கம் கேட்டு நிற்கும் போது எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்ட்டு மறுபடியும் பாருங்க இவங்களுக்கு இவங்களே மாட்டுறாங்க. தேர்தல் ஆணையமும் சரி, பிஸ்கேஜேபி கட்சியும் சரி, அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கிய கையோடு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க பாருங்க, இதுல எந்த ஒரு உள்நோக்கம் கிடையாதுங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்களை நாங்க நீக்கலைங்க. ஆனால் சில விஷமிகள், சில சுயநலவாதிகள் இது குறித்து யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா நாங்க அதுக்கெல்லாம் பொறுப்பு கிடையாதுங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ணலன்ட்டு கேள்வி கேட்பதற்கு முன்பாக இவங்களே பதில் சொல்லிடுறாங்க பாருங்க. அடுத்து அதே ஸ்டைல பாருங்க, பிஸ்கெட் ஜெப்பி கட்சி பதில் சொல்றாங்க. ஏங்க இத்தனை லட்சம் வாக்காளர்களை திருடிட்டாங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ உருட்டு உருட்டுறாங்க. எதிர்கட்சி சேர்ந்தவங்களால பாருங்க தேர்தலை ஜெயிக்க முடியல. அந்த வைத்தறிச்சல் காரணமாக என்னென்னமோ உருட்டுறாங்க. நாங்க இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் நாங்க நீக்கலங்க, இது எதிர்கட்சிகள் செய்யற சதி, எதிர்கட்சிகள் சொல்ற பொய்ன்ட்டு தேர்தல் ஆணையமும் பிஸ்கெட் ஜேபி கட்சியும் ஒரே மாதிரி பதில் சொல்றாங்க பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே குரலாக ஒன்று சேர்ந்து எதற்காக ஒழிக்கிறாங்க? ஏன்னா பீகார் மாநிலத்திலிருந்து நீக்கப்பட்ட இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பிஸ்கெட் ஜேபி கட்சியால ஜெயிக்க முடியாத குறிப்பிட்ட ஒரு நாற்பது தொகுதிகள், அந்த நாற்பது தொகுதியில் இருந்துதான் பாருங்க திட்டமிட்டே வாண்டடா பர்பஸா பிஸ்கே ஜேபி கட்சிக்கு ஓட்டு போடாதவங்களை கண்டறிந்து என்னென்னமோ சொல்லி இந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கு என்கின்ற உண்மையே கண்டறியப்படுகிறது. அப்ப இது குறித்து தான் கேட்பது. இவ்வளவு நேர்மையாக ரெண்டு பேரும், ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம், இன்னொரு பக்கம் பிஸ்கே ஜேபி கட்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு நேர்மையாக இதுக்குள்ள உள்நோக்கெல்லாம் கிடையாதுங்க. இப்படி சட்டவிரோதமாக வந்தவங்களை கண்டறிந்துதான் நாங்க நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கோட்டை முதல்ல இருந்து அழிங்க, ஆனதாகட்டும் போனது போகட்டும்னு பழைய கோட்டெல்லாம் அழிச்சு இப்ப நாங்க ஃப்ரெஷ்னு புது கோடை போட்டு புதுசா தேர்தல் வைங்க. உம் நம்ம ஜிக்கு தான் பக்குன்னு இருக்கும் முதல்ல. ஏன்னா பத்து வருஷம் உருட்டும் உருட்டு போதாதுன்ட்டு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கொடுங்கன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டி எப்படியோ பாருங்க மைனாரிட்டி ஆயிட்டோம். மைனாரிட்டி ஆகி மேக்சிமம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணியே பாருங்க மெஜாரிட்டி வர முடியல, மைனாரிட்டி ஆயிட்டோம். என்டிஏவோட சேர்ந்து தான் பாருங்க அவங்க கொடுத்த ஆதரவுல மெஜாரிட்டி ஆகி ஓரளவுக்கு நிக்கிறோம். எங்க கட்சிக்குள்ளவே என்னை தூக்கி வெளியே போடுறதுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை போயிருக்குது. இதற்கு நடுவில் திடீர்னு பாருங்க சட்டவிரோத குடியேறிகள் லட்சக்கணக்கில், அதுவும் ஒரே ஒரு மாநிலத்திலிருந்து மட்டுமே லட்சக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லும் போது அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு புதுசா தேர்தல் வைங்கன்னு சொன்னா எப்படிப்பா நாங்க ஜெயிக்க முடியும்? நாங்களா சொல்றோம், தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. திடீர்னு பாருங்க சிறப்பு தீவிர திருத்தம் பீகார்ல நடத்தி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை ஐடென்டிஃபை பண்ணி நீக்கியதன் மூலமாக தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, இதற்கு முன்பாக நடந்த தேர்தலில் இவங்க போட்ட ஓட்டெல்லாம் செல்லாது. அப்படி போட்ட ஓட்டு செல்லாதுன்னு சொல்லும் போது வாங்கியவர்களோட வெற்றி எப்படி செல்லும்? செல்லாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, நாங்களா சொல்றோம்? இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? இந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்படி நீக்கியவர்கள் பெரும்பாலானவர்கள் பீகார் மாநிலத்துல கிராமத்துல இருக்கிறவங்க. அப்படி நீக்கப்பட்டதன் சம்பந்தமாக அவங்க கிட்ட போய் கேட்கும் போது அவங்களுக்கே தெரியாதுங்களாம், எங்க பேர்லாம் பாருங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்காங்கன்ற ஒரு உண்மை அவங்களுக்கே தெரியாதுன்றாங்க. இது வல்லவோ ஜனநாயகம். எந்த வாக்காளர் நீக்கப்பட்டிருக்காங்களோ அந்த வாக்காளருக்கே தெரியாம நீக்கியிருக்காங்கன்னு சொல்லும் போது இப்பேற்பட்ட ஜனநாயகத்தை தாண்டி வேற ஏதாவது ஜனநாயகம் இருக்க முடியுமாங்க? இப்போ அந்த வாக்காளரை கூப்பிட்டு, என்னம்மா நீங்க சட்டவிரோதமா உள்ள வந்தீங்களா, என்னய்யா நீங்க சட்டவிரோதமா உள்ள வந்தீங்களா, ஆமான்னு சொல்ற பட்சத்துல இன்று முதல் நமது நாட்டோட எங்க நாட்டோட வாக்காளர் பட்டியலிருந்து நீங்க சட்டவிரோத குடியேறிகள் என்று கண்டறிந்து நீக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்ற பட்சத்துல ஆமாங்க எங்ககிட்ட சொல்லிட்டு தான் நீக்கினாங்க எங்க பேர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாருங்க, யார் யாரெல்லாம் நீக்கி இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் கேட்கிற பட்சத்துல அவங்களுக்கு தெரியாதுன்றாங்க. சரி, இதுதான் கொடுமைன்னு பார்த்தா இதை விட படு பயங்கரமான கொடுமை என்னவென்றால், சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லும் போது அந்த சட்டவிரோத குடியேறிகளுக்கு எப்படி நமது நாட்டோட ஆதார் கார்டு வழங்கப்பட்டது, அந்த ஆதார் கார்டை மையமாக வைத்து எப்படி அந்த சட்டவிரோத குடியேறிகளுக்கு ஓட்டர் ஐடி வழங்கப்பட்டது, இந்த ரெண்டு ஆவணத்தையும் மையமாக வைத்து எப்படி அந்த சட்டவிரோத குடியேறிகளுக்கு ரேஷன் கார்டு வழங்கப்பட்டது. ஏன்னா மற்ற ஆதாரங்களை கூட பாருங்க மேனிபுலேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாருங்க, ஆதார் கார்டு அப்படி இல்லைங்களே. ஒவ்வொருத்தரோட கைரேகையிலிருந்து கருவழி வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணி தான் பாருங்க ஆதார் கார்டை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளவு பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட அந்த ஆதார் கார்டை எப்படிங்க சட்டவிரோத குடியேறிகளுக்கு வாரி வழங்கியிருக்காங்கன்ட்டு நீதிமன்றத்தில் இது சம்பந்தமான வழக்கு போயிட்டு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கிறது சம்பந்தமான வழக்குல நீதிமன்றம் கேள்வி கேட்கும் போது பதில் சொல்லிதானே ஆகணும். ஆமா, கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும். அதனாலதான் பாருங்க, பதில் சொல்லி ஆகணும்ன்ற ஒரு இடத்துக்கு வரும்பொழுது முன்னாடி எஸ்கேப் ஆயிடுறாங்க. எப்படி தெரியுங்களா? ஆதார் தான் எல்லாமே. நமது நாட்டோட குடியுரிமை ஆதாரம் என்பது ஒரு மனுஷனுக்கு ஆதார் தான் எல்லாமேன்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட அந்த ஆதார் கார்டை கொடுப்பதற்கும் ஆதார் கார்டை மக்கள் வாங்குவதற்கும் எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் ரோட்ல கியூல நின்று மழை வெள்ளம் புயல்னு பார்க்காம கூட நின்னாங்க. இதுக்காக ஆதார் தான் எல்லாமே. ஆதார் இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஓட்டர் ஐடி கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, சிம் கார்டு கூட கொடுக்க மாட்டாங்க இனிமே உங்களுக்கு. இதற்கு முன்பாக இருக்கிற சிம் கார்டு வந்து கேன்சல் ஆகிற பட்சத்துல திடீர்னு புது சிம் கார்டு வாங்கணும்னா ஆதார் கார்டு வேணும். எல்லாத்தையும் ஆதார் கார்டோட இணைக்கணும். பேன் கார்டை கூட ஆதார் கார்டோட இணைக்கணுங்க. அப்படி பேன் கார்டு நீங்க வாங்கணும்னு சொன்னா கூட ஆதார் கார்டு வேணும். எல்லாத்துக்கும் முன்னோடி ஆதார் கார்டு தான். நமது நாட்டோட குடிமகனோட அடையாளம் குடியுரிமை அப்படின்னு சொன்னா அது ஆதார் தான் சொல்லி கொண்டு வரப்பட்ட அந்த ஆதார் கார்டை பாருங்க சொல்றாங்க, இனிமே நமது நாட்டோட குடியுரிமைக்கான ஆதாரமாக இந்த ஆதார் கார்டு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதுன்ட்டு. அதாவது வருமுன் காப்போம் அப்படின்னு ஒரு யுக்தியை கையாளுறாங்களாம். ஒரு நாட்டோட குடியுரிமை உறுதி செய்யக்கூடிய வகையிலாக கொடுக்கப்படும் இந்த ஆதார் கார்டை எப்படிப்பா சட்டவிரோத குடியேறிகளுக்கு சுண்டலை வாரி வழங்குற மாதிரி வாரி வழங்கினுக்கிறீங்க, எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க, இனிமே நமது நாட்டோட குடியுரிமைக்கான ஆதாரமாக இந்த ஆதார் கார்டை வைத்துக் கொள்ளக்கூடாது, அதை குடியுரிமைக்கான ஆதாரமாக எடுத்துக்கொள்ள கூடாதுன்ட்டு அறிவிச்சிடுறாங்க. அப்ப நாள் கணக்குல, வார கணக்குல, மாச கணக்குல, வருஷ கணக்குல மழை வெள்ளம் புயல் வெயில்னு பார்க்காம கியூல நம்ம நாட்டு மக்கள் நின்னு ஆதார் கார்டை வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குனது எல்லாமே வீணா போச்சா கோபால் அப்படின்னு சோகத்தோட ரீதி கார்டிங் கொடுக்கலனா கூட நம்மளே ரீதி கார்டிங் கொடுத்து மனசுக்குள்ள சோகப்பட்டு கேட்பாங்க இல்லைங்களா, இதுக்குத்தானா இவ்வளவு கஷ்டப்பட்டோம் ஆதார் கார்டுக்காகன்ட்டு.
அப்போ ஒரே ஒரு உண்மையை ஒத்துக்கிறாங்க. இத பக்கத்து நாட்டுல இருந்து வந்து யாரும் சொல்லலைங்க, நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற எதிர்கட்சி கூட சொல்லலைங்க, பிகேஜேபி கட்சியே ஒரு உண்மையை ஒத்துக்கிறாங்க. நம்ம ஜியோட ஆட்சியின் கீழ் நம்ம நாடு மொத்தமா பாதுகாப்பா இருக்குன்னு உருட்டம் உருட்டு எல்லாமே பொய்ன்னு ஒத்துக்கிறாங்க. அப்போ இவங்க ஓட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்ட இவங்க போட்ட ஓட்டெல்லாம் வாங்கி வெற்றி பெற்ற இந்த வெற்றியெல்லாம் செல்லாதுன்ட்டு எப்ப அறிவிச்சு பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி வெளியே போட போறாங்க? ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா செல்லாத விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல இந்த செல்லாத விஷயம் சம்பந்தமாக பிரச்சனை வெடிச்சு வேற யாராவது சொல்வதற்கு முன்பாக நானே கௌரவமா விலகிறேன்ப்பா, செல்லாதவங்க போட்ட ஓட்டு செல்லாததாக இருக்கட்டும், இனிமே அந்த பதவியில செல்லாதவங்க போட்ட ஓட்டை வச்சு நான் நிக்க தயாரா இல்ல அப்படின்ட்டு நம்ம ஜிஏ பதவி விலகுவாரா? அந்த நியாயமான நல்ல விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.